கிலம்ப மாவட்டத்திலும் வடக்கு மாகாணத்திலும் பல்வேறு உதவிகளும் உணர்ப்பு இயக்கங்களும் இயலைகளும் உடனும் ஸோ எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாங்கள் இதை பூர்த்தி பண்ணி கொடுப்போம் மக்களுக்காக பூர்த்தி பண்ணி கொடுத்து பண்ணி கொடுப்போம் வணக்கம் ஆப்ரேஷன் சகர்பந்து அல்லது சகர்பந்து நடவடிக்கை என்று கீழ் இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் அண்டைய நாடுகளுக்கான முன்னுரிமை என்ற கொள்கையின் அடிப்படையில் இலங்கையில் தித்வா சுறாவளியின் பிறகு பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன உங்களுக்கு தெரியும் இருபத்தெட்டு நவம்பர் அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆபரேஷன் சாஜர் பந்து நடவடிக்கையின் கீழ் இதுவரை அறுபது டன்னுக்கும் மேலான உதவி பொருட்கள் இரண்டு கப்பல் முதலாவது கட்டமாக கொடுமைத்துறை முகத்திற்கும் இன்னொரு கப்பல் திருக்கோணத்துறைமுகத்திற்கும் வந்து அடைந்தன நேற்று தினம் தமிழ்நாடு மாநில அரசின் சார்பாகவும் தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் மேலும் இன்னொரு பகுதி உதவிப் பொருட்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றன முன்னூறு டன்கள் கொழும்பு துறை முகத்திற்கும் எழுநூறு டன்கள் நேற்று திருக்கோணமலைக்கும் வந்து அங்கே இருந்து பாதிக்கப்பட்ட பல்வேறு பிரதேசங்கள் இலங்கையின் பல்வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன இந்த நடவடிக்கையின் கீழ் வெறுமனே உதவி பொருட்கள் மனிதாபிமான உதவிகள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் பல்வேறு துறைகளின் நிபுணர்கள் குறிப்பாக தேடல் மீட்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் சுகாதார ஒத்துழைப்பு உடனடி சிகிச்சைக்கான ஒத்துழைப்புகள் அதே நேரம் உள்கட்டமைப்பு சம்பந்தமான நிவாரணங்கள் சாலைகள் பாலங்கள் போன்ற உள்கட்டமைப்பின் புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகளும் முன்ன எடுத்துகின்றார்கள் அந்த வகையில் இங்கு ஏ தேர்ட்டி ஃபைவ் பாதையில் பரந்தன் உள்ளத்தையும் இணைக்கும் இந்த பகுதியில் சில புலனாய்ப்பு புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் இந்தியன் ஆர்மி இந்திய ஆர்மியில் இன்ஜினியர் குழு வந்திருக்கின்றது இது சம்மந்தமாக நேரடியாக காண என்று வந்திருக்கின்றோம் இது மிக விரைவில் மக்கள் வழங்கப்படும் என நம்புகிறேன் இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கிளம்பி மாவட்டத்திலும் வடக்கு மாகாணத்திலும் பல்வேறு உதவிகளும் புனராய்ப்பு திட்டங்களும் வேலைகளும் தொடரும் இந்த ஆபரேஷன் சாகர்பந்து என்பது தொடர்ந்து பல்வேறு விதமான உதவிகள் இந்திய மக்களும் சார்பாக இலங்கை நாட்டு மக்களுக்கு வழங்குவதில் உறுதியாக இருக்கிறது நன்றிதான் எல்லாருக்கும் வணக்கம் நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் இங்கேயாவில வந்து சொன்னோம் நாங்கள் விஜயன் ஆர்மி டைலே வந்திருக்கிற இன்ஜினியர் சைகான் சாஃபர்ஸ் கிளிநொச்சிலிருந்து முளைக்கு போகிற ஏ தேர்ட்டி ஃபைவ் ரோடில் லெவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பிரிட்ஜ் உடஞ்சிருச்சு இதுக்கு முன்னாடி நாங்கள் வேரியஸ் இடத்துல வேரியஸ் ப்ளேஸில் நாங்கள் வெட்டி பண்ணோம் இதில் பிரைமரியாக வெட்டி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோம் பட் பிரைமரியாக இந்த அது இந்த ரோடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோடுங்கிறதுனால இந்த பிரிட்ஜை வந்துட்டு ஃபஸ்ட்டு பிரியாட்டியாக போட்டு கொடுக்க சொன்னாங்க மேக்ஸிமம் நாங்கள் எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் இந்த பிரிட்ஜை கண்டி பண்ணி கொடுப்போம் இந்த பிரிட்ஜ் உடனேனால நிறைய கனெக்டிவிட்டி போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்குன்ற சொன்னாங்க பப்ளிக் ஃபீட்டை நாங்கள் கேட்டப்போது கூட அதனால நிறைய டென் டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் சுற்றி போகிற மாதிரி இருக்குது நிறைய ப்ரக்கு வெகிள்ஸ் எல்லாம் மூவ் பண்ணுறதுக்கு திரமமாக இருக்க முடியாத ஸோ எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாங்கள் இதை பூர்த்தி பண்ணிக்கிறோம் ஸோ இலங்கை மக்களுக்காக பூர்த்தி பண்ணிக்கிறோம் ஃபோன் நம்பரும் பண்ணி கொடுப்போம் வீ இண்டக்டெட் இன்ஜினியர்ஸ் பெலிபில் செட்ஸ் இன்க்ளூடிங் தி பேராஃபீல் ஹாஸ்பிட்டல் த இண்டியன் ஆர்மி இன்ஜினியர்ஸ் டெத் தி டெக்கி ஆஃப் மெனி ப்ரிஜிங் சைட்ஸ் One of them is here we, uh, where we are standing today, which is connecting the n northern province. This is a, one of the most vital highways of the northern province. So, uh, we have completed the recce. Our stores are here and uh, are with the team of 440, 4 officers, position and 40 other ranks. And we are going to construct the Bailey Bridge over here, which is going to provide the dual carriageway, that is, the two way road space to the people of Sri Lanka, which is going to substantially enhance the vital uh, lines of communication which are there that are going to reconnect uh, right now uh, with the districts which are in the northern part of the country which are uh, remaining disconnected till now. Uh, we'll be able to do that. Uh, we are on it and we'll complete that.